வணக்கம், இது நிஜக்கண். தனது மனைவியை கொலை செய்ததாக கணவர் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் காவல் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட அந்த 35 வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சுகிர்தன் என்ற இளம் குடும்பஸ்தரான மரணமடைந்த பெண்ணின் கணவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வரிசையில ஸ்வர்ணலதா என்ற 32 வயதான தனது மனைவி 3 மாதம் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அதில் ஏற்பட்ட சந்தேகமே இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டட வேலைகளில் ஈடுபட்டு வாரதாகவும் தெரிவித்திருக்கின்ற அந்த குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையே பல சலசலப்புகள் ஏற்பட்ட நிலையில கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு ஒரு 21 வயது இளைஞரினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களால் தனது கோபம் உச்சமடைந்த நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்திற்கு வருகை தந்து என் மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட்டதாக தெரிவித்திருந்தார். எனினும் இதில் தீர்வு கிடைக்காத நிலையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய் சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாக தெரிவித்த அவர், அந்த குழந்தைக்கு காரணம் யார் என்றது தொடர்பில் தனக்கு நீண்டகால சந்தேகம் ஏற்பட்டிருந்ததாகவும் இது தொடர்பான தன் மனைவியிடம், அதாவது இது தொடர்பாக தன்னுடைய மனைவியிடம் கேட்ட போதிலும் அவர் எந்த விதமான ஒரு பதிலும் கூறவில்லை என்றும், அதோட நேற்று காலை அவர் அதை ஒத்துக்கொண்டதை அடுத்து தன்னுடைய மனைவியை புளியங்குளம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறியே சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பாதையால அழைத்து வந்ததாகவும் தெரிவித்திருந்தார். அந்த காட்டுப்பாதையின் வழியே 200 மீட்டர் அளவில் சென்றதன் பின்னர் மனைவி ஏன் இந்த வீதியால் செல்கின்றீர்கள் என கேட்டபோது தான் அதை குறித்த 21 வயது இளைஞன் இந்த பகுதிக்கு வருவதாகவும் இந்த பிரச்சினைக்கு ஒரு முடிவு காண்பதற்காக தன்னை அழைத்து வருகின்றதாகவும் கூறியதாகவும் காவல்துறையிடம் கூறியும் இருக்கின்றார். இதன் பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியின் மூலம் தனது மனைவியை வெட்டியதாகவும் அவர் சிறிது நேரம், அதாவது சிறிது தூரம் ஓடி விழுந்த பின்னர் தான் மனைவியை 3 முறை வெட்டி கழுத்தை துண்டாக்கி அதனை அவர் அணிந்திருந்த மழைக்கவசத்தினால் மூடி மோட்டார் சைக்கிளின் முன்பகுதியில் வைத்துக்கொண்டு வந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதனையடுத்து காவல்துறையினர் குறித்த மோட்டார் சைக்கிளையும் தலையையும் கைப்பற்றியிருக்கிறதோடு அவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். இதனையடுத்து உயிரிழந்து இறந்த பெண்ணின் கணவன் சுகிர்தன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி இருந்தனர். குறித்த பகுதிக்கு தடயவியல் காவல்துறையினரும் வருகை தந்து அங்கிருந்த சான்று பொருட்களை சேகரித்ததோடு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வாரார்கள். இந்த பிரச்சனையின் ஆரம்பத்தை பார்த்தீங்களாக இருந்தால், வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கணவன் மனைவியின் தலையோட காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த கொடூர சம்பவம் 3ஆம் திகதி நேற்றைய தினம் காலை வவுனியா புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றது. கொலை செய்யப்பட்டவர் 32 வயதான ரஜித் சுவர்ணலதா என்றும் அவர் கர்ப்பிணி பெண் என தெரிவிக்கவும் படுகின்றது. காவல் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையிலிருந்த பொலுத்தீன் பையனுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து காட்டுப்பகுதியில் எறிந்திருக்கிறதாகவும் தெரிவித்தும் இருந்தார். கொலை செய்த மனைவியின் உடலை காட்டுப்பகுதியில் வீசியிருக்கிறதாக கணவன் வாக்குமூலம் கொடுத்திருந்த நிலையில பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து போலீசாரால் மீட்கவும் பட்டது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில நேற்றைய தினம் காலை நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிள்ல புளியங்குளம் நோக்கி சென்றிருந்தார்களாம். இதன் போதே கொலை செய்ய திட்டமிட்டிருந்த கணவர் சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பகுதியில் வைத்து கொலை செய்ததாக தெரிவித்தும் இருந்தார். புளியங்குளம் நொச்சிக்குளம் அனந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பிரிவு பாடசாலை ஆசிரியை தான் இவ்வாறு கொலை செய்யப்பட்டும் இருக்கின்றார். சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுகிர்தன் என்ற குடும்பஸ்தரே கொலையை செய்ததாக தெரிவித்து காவல் நிலையத்தில் தானாகவே சரணடைந்தும் இருக்கின்றார். கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் தற்போது மேற்கொண்டும் வருகின்றார்கள். அது மட்டுமில்லாது தற்போது மற்றொரு விடயமாக இருக்கின்றது. இந்த செம்மணி மனித புதைகுழியின் நீதி கோரிய போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தன்னுடைய ஆதரவுகளை வழங்குவதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழக முன்றலில் இன்றைய தினம் இடம்பெற்ற போராட்டம் ஒன்றினை தொடர்ந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு சர்வதேச கண்காணிப்பு மற்றும் நியமங்களுடன் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தி நாளைய தினம் 5ஆம் தேதி போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் இதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்குமா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர்கள், நிச்சயமாக எமது ஆதரவுகளை நாம் வழங்குவோம். செம்மணி மனித புதைகுழியானது தமிழினத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் இதுவும் ஒன்று. யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதி இதுவரை நிலைநாட்டப்படவில்லை.
இவ்வாறான சூழலில் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து 7 மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக சிவில் சமூகமாக இணைந்து இதற்கான போராட்டத்தினை நிச்சயமாக முன்னெடுப்போம் என தெரிவித்தும் இருந்தனர். அத்தோடு செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள், பெண்களின் எலும்புக்கூடுகள் இருக்கின்றன. இவை அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்திருந்த நிலையில இந்த யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனவாம். புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகின்றது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற சூழலில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. அதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.